இது வந்து இதில் என்ன போட்டிருக்கேன்னா ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு எண்ணெய், ஒரு நானூறு கிராம் அளவுக்கு வெங்காயம். அதாவது வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம்னா ஆறு, கொஞ்சம் நானூறு கிராம், கொஞ்சம் பெருசுன்னா ஒரு அஞ்சு வெங்காயம். இதில் என்னென்ன போட்டிருக்கேன் இப்போன்னா இரநூறு கிராம் எண்ணெய், ஒரு அஞ்சு பட்டை துண்டு, ஒரு ஆறு லவங்கம். ஏன்னா இது ஆம்பூர் பிரியாணி, அதனால் கொஞ்சம் காரசாரமாக தான் இருக்கும். கூட வந்து ஒரு அஞ்சு ஏலக்காய், ஏலக்காய் பட்டை லவங்கம் வெங்காயம். அது வரையும் இப்போது இந்த வெங்காயம் நல்லா நிறம் வரணும். அது நிறம் வரட்டும். இப்போ வந்து நம்ம நினைக்கிற மாதிரி வெங்காயம் செவந்துடுச்சு. செவந்ததும் இதில் என்ன போடணுன்னா ஒரு நூறு நூ நூற்றி ஐம்பது கிராம் கிட்ட இஞ்சி பூண்டு தனித்தனியாக கூட அரைச்சி போடலாம். இஞ்சி ஃபஸ்ட்டு போட்டு பூண்டு அந்த மாதிரி போடலாம். நான் ஒன்றா போட்டேன் இஞ்சியும் பூண்டும். இப்போ இந்த இஞ்சி பூண்டை கொஞ்சம் நேரம் வதக்கணும். நீங்கள் ஒன்று ஒன்றா போகிறதால லோ ஃப்ளேமில் கூட வச்சுக்கலாம். இந்த வெங்காயம் வதங்கிறது தான், இந்த வெங்காயம் இந்த கலர் வதங்கல்னா பிரியாணியுடைய டேஸ்ட்டு மாறிடும். இந்த கலரில் வதங்கணும் வெங்காயம்.
போடுங்க.
இப்போ வந்து ஒரு பிடி அளவுக்கு பாருங்கள் கொத்தமல்லி. கொத்தமல்லி இதில் சிம்மில் வச்சுக்கணும்.
வதக்கணும். அதாவது பிரியாணினா வாணியம்பாடி, ஆம்பூர் இதெல்லாம் நாங்கள் வாணியம்பாடி பிரியாணி சூப்பராக இருக்கும். ஆனால் எங்கள் அம்மா செய்கிற பிரியாணி மாதிரி ஆம்பூர் பிரியாணியும் இல்லை, வாணியம்பாடி பிரியாணி இல்லை.
இது வந்து ஒரு இந்த பாருங்கள், அதே மாதிரி புதினா ஒரு கை அளவுக்கு போதும், ஒரு கால் கட்டுன்னு வச்சுங்களேன்.
சூப்பராக இருக்கும். ஆமாம்.
கூடவே பச்சை மிளகா இதை போட்டு கிளறிடணும். அடுத்து வந்து அதே அளவு நானூறு கிராம் தக்காளி வச்சுருக்கேன். தக்காளி போட்டு
ம் போடுங்க.
இப்போது சக்தி மிளகாத்தூள் நான் வந்து ஒரு லிமிட்டாக போகிறேன். நீங்கள் ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் அப்படி போட்டுக்கோங்க. ஏன்னா நான் செஞ்சு செஞ்சு பழக்கம், அதனால் அப்படியே போட்டேன். நீங்கள் ஒரு ரெண்டரை இல்லை மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க.
காரம் அடிக்காதாம்மா? காரம் நிறைய அடிக்காதா?
காரம்லாம் நிறைய அடிக்காது, கரெக்டாக இருக்கும். இது கொஞ்சம் நல்லா இது கொஞ்சம் கிரேவி மாதிரி வரணும்.
இப்போது உப்பு போட்டோம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டு கிளறிட்டு தயிர் ஒரு இதில் ஒரு நீங்கள் டம்ளர் கூட அளவு எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தயிர் பாருங்கள். புளிப்புக்காக நான் இவ்வளோ பெரிய டம்ளரில் அரை டம்ளர் எடுத்துருக்கேன். நீங்கள் சின்ன டம்ளரில் கூட ஃபுல்லாக கூட எடுத்துக்கலாம். கொஞ்சம் நேரம் கிளறணும். பாருங்கள், இப்படி எல்லாம் சேர்ந்து அப்படி ஒரு கிரேவியாக ஒரு பதமாக வரணும் கொஞ்ச நேரம். இப்போ வந்து கறி போட போகிறோம். இந்த பாருங்கள், இந்த கறி வந்து ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு ஒன்றே கால் கிலோ கறி. இதை வந்து ஆல்ரெடி ஒரு மூணு விசில் விட்டு இந்த பாருங்கள் இப்படி உடையிற மாதிரி நான் ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருக்கிறேன். ஏன்னா மட்டன் பிரியாணி, சிக்கன் என்ன நம்ம அந்த தம்மிலே வெந்துடும். மட்டன்னா அவ்வளோ சீக்கிரம் வேகாது. அதனால் நம்ம எதுக்கும் ஒரு மூணு விசில் அப்படி விட்டு கொஞ்சம் வேக வச்சு போட்டுடணும். ஏன்னா இதுக்கு மேலே இது அரிசி வந்து ரொம்ப சீக்கிரம் வெந்துடும். நம்ம சீரக சம்பா செய்கிறோம். ஒரு கிலோ அரிசி, அதுக்கு ஒரு ஒரு ஒன்றரை கிலோ கிட்ட கறி எடுத்துருக்குறேன். ஏன்னா சரியாக கறியே கெ தெரியாது, அதனால் கறி எடுத்துருக்குறேன். இந்த கறி வந்து இந்த மசாலா கூட கொஞ்ச நேரம் இப்போ வந்து கறி ஓரளவுக்கு அந்த மசாலாவில் சேர்ந்துருச்சு. இப்போது ஒரு ஒரு கிலோ அரிசி வந்து இதில் நாலு டம்ளர் எடுத்தேன். இப்போ இதில் வந்து நீங்கள் எட்டு டம்ளர் தண்ணி ஊற்றுவீங்க இல்லையா, அப்படி ஊற்றக்கூடாது. ஆறு டம்ளர் ஊற்றினா போதும். ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. அதாவது இப்போ நம்ம இன்னும் ஒரு டம்ளர் நம்ம வந்து என்ன பண்ணுவோன்னா, எப்போவுமே ஏதாவது வேறு ஏதாவது ஃப்ரைட் ரைஸ் செய்யும்போது ஒன்றுக்கு ரெண்டுன்ற மாதிரி தண்ணி வைப்போம். நம்மளுக்கு பிரியாணி பல பலன்னு வேணும், அதனால் வந்து ஒன்றுக்கு ரெண்டு வைக்கக்கூடாது. இப்போது நாலுக்கு நம்ம எட்டு டம்ளர் வைக்கணும் இல்லையா, ஆறு டம்ளர் போதும். ஆறு டம்ளர்லேயே உங்களுக்கு அந்த இது வந்துடும். இது வந்து நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ இந்த ரைஸ் போடுறோம். இந்த ரைஸை எப்போ ஊற வைக்கணுன்னா, நம்ம இந்த பிரியாணி செய்யறதுக்கு ஆரம்பிக்கும் போது இப்போ ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் ஆயிருக்கும் இல்லையா, இந்த மசாலாலாம் கூட்டி இந்த சாதம் இந்த தண்ணி கொதி வர வரையும் இந்த அரிசி ஊறினா போதும். ஒரு இருபது நிமிஷம் இல்லை இருபத்தஞ்சி நிமிஷம் நல்லா தண்ணி இருத்துடணும். தண்ணி இருத்துட்டு இந்த அரிசி இதில் போட்டுடணும். போட்டு போட்டு எங்கம்மா கரண்டி.
ம் இந்தாங்க.
இப்போது இவ்வளோ தண்ணி இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு பத்து நிமிஷம் விட்டு நம்ம வந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்க, இப்போ வந்து ஒன்றோட ஒன்று சாதம் வந்து ஒட்டாமல் வரணும் அப்படின்னா நம்ம வந்து லெமன் புழியணும். இந்த பாருங்க, சும்மா ஒரு அரை, நம்ம தயிர் போட்டிருக்கோம், தக்காளி போட்டிருக்கோம், அதுலேயே நம்மளுக்கு வந்து புளிப்பு கிடச்சிரும். இது வந்து சாதம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் பல பலன்னு வரத்துக்காக ஒரு அரை லெமன் புழிஞ்சால் போதும். ஒரு ஒருத்தர் ஒரு லெமன் கூட புழிவாங்க. அவங்கெல்லாம் கொஞ்சம் தயிர் கம்மியாக போட்டால் அப்படி புழியலாம். நம்ம தயிர் போட்டிருக்கோம், தக்காளி போட்டிருக்கோம், போதும், அவ்வளோதான். கூட வந்து வாசனைக்கு லாஸ்ட்டாக கொஞ்சமாக நெய், சும்மா வந்து கொஞ்சமாக அப்படி நெய் அப்படி போட்டு விட்டுறணும். நெய் போட்டு இப்போ என்ன பண்ணோன்னா அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடணும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடணும். இப்படி கொதித்த உடனே அடுப்பை ஒரு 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 டூ மினிட்ஸ் அப்படி கொதிக்க வச்சுட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடணும். பாருங்கள், இந்த தண்ணியெல்லாம் இது ஒரு டென் மினிட்ஸில் இழுத்துரும். பத்து நிமிஷம் கழித்து வந்து பார்க்கலாம். பாருங்கள், நம்ம எவ்வளோ தண்ணியில் போட்டோம். இப்போ ஒரு ஒரு டென் மினிட்ஸ் கூட இல்லை, ஒரு ஏழு எட்டு நிமிஷம் கழித்து வந்து பார்க்குற சாதமும் தண்ணியும் இப்படி இருக்குது. இப்போ என்ன பண்ணணும் நம்மன்னா தம் போட்டுடணும். தம் எப்படி போடுறதுன்னா, இந்த பாருங்கள், இந்த மாதிரி பழைய தவா அதுக்குன்னே நான் வச்சுருக்கிறேன். இந்த தவாவை வந்து அடுப்பில் வச்சு நல்லா சூடு பண்ணிவிட்டு அது மேலே இதை எடுத்து வைக்கணும். இருங்க காட்டுறேன். பாருங்கள், தவா வந்து நல்லா சூடு ஏறிடுச்சு. தவா நல்லா சூடு ஏறின பிறகு எதுக்கு நான் இட்லி சட்டியில் செய்கிறேன் அப்படின்னா, நம்மளால் அடிக்கடி திறந்து திறந்து பார்த்துக்க முடியும் எப்படி இருக்குது என்ன இருக்குன்னு. குக்கரில் போட்டோம்னா கொஞ்சம் தண்ணி க முன்ன பின்ன ஆயிடுச்சுன்னா கூட ஒரு மாதிரி தீஞ்சிரும், அப்படி இல்லைன்னா குழ குழன்னு ஆகிடும். இப்போ இது வந்து நம்ம கண்காணிப்புலேயே இருக்கும் இல்லையா, அதனால் தம் போட்ட மாதிரியும் இருக்கும். இட்லி சட்டி மூடி ரெண்டாவது டைட்டாக மூடின மாதிரியும் இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, அடிக்கடி நம்ம என்ன ஸ்டேஜில் இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். ஏதாவது முன்ன பின்ன இருந்தால் நம்ம சரி பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இட்லி சட்டியில். இப்போ கீழே இந்த ஹீட்டு, மேலே வந்து இது தம் இருக்குது. அதனால வந்து இது இதுவும் நிறைய நிறைய வந்து ஆவியும் வெளியே போகாது. ஒரு அஞ்சு நிமிஷம் பறுத்து நான் உங்களுக்கு திறந்து காட்டுறேன் பாருங்கள். பிரியாணி ரெடி, சூப்பராக இருக்கும்.